Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று தவெகவினுடைய செயற்குழு நடைபெற்றது. அதுல விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளராக செயற்குழு முடிவெடுத்திருக்காங்க. பொதுவா இந்த ஒரு 4 மாத காலங்கள்லயே விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்வார் அப்படின்ற மாதிரியான பல்வேறு விதமான செய்திகள், நிறைய விவாதங்கள் நடைபெற்றது. பாஜக தரப்புல இருந்தே இன்னும் அதுக்கு ஒரு 10 மாசம் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா முன்னாடியே விஜய் அவர்கள் ஒரு விஷயத்த நேற்று தெளிவுபடுத்தியிருக்காரு, பாஜகவோட எந்தவித சமரசமும் கிடையாது அப்படின்னு சொல்லி. விஜயினுடைய இந்த முடிவு குறித்து உங்களுடைய மதிப்பீடு என்ன?
விஜய் தன்னுடைய டிமாண்டை உயர்த்தி கொண்டே போகிறார். அதற்குண்டான முதல் கட்ட அறிவிப்பை நேற்றைக்கு செயற்குழுவில் வெளியிட்டிருக்கிறார் என்றுதான் இதை பார்க்க வேண்டும். அவர் கொடுத்திருக்கிற உத்தரவாதத்தை எல்லாம் 100 விழுக்காடு அப்படியே ஏற்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. காரணம், பாஜகவோடு எந்த நிலையிலும் கூட்டணி இல்லை என்று அறிவித்துவிட்டு அதில் உறுதியாக நிற்கிற கட்சி என்று பார்த்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தான் சொல்ல வேண்டும். ஏனைய எல்லா கட்சிகளும் பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தவர்கள், அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொன்னவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அதெல்லாம் ஒரு பழைய காலத்து கதையாக இருந்தாலுமே கூட பாஜகவோடு கூட்டு இல்லை என்று அறிவித்தால் அதில் உறுதியாக விஜய் நிற்பாரா என்கிற பிரதானமான கேள்விதான் இப்போது நம் முன்னால். நிச்சயமாக அப்படி விஜய் நிற்க மாட்டார். அதற்குண்டான எந்த தேவையும் விஜய்க்கு இல்லை. ஏன்னா விஜய் உண்மையிலேயே தன்னுடைய நிலைப்பாட்டில் அழுத்தமாக இருப்பார் என்று சொன்னால் முருகன் மாநாடு குறித்து அதிலே உங்களுடைய கொள்கை தலைவர் என்று நீங்க இந்த செயற்குழுவுல சைட்ல மிகப்பெரிய படத்தை பெரியாருக்கு வச்சிருந்தீங்க. அப்ப அந்த பெரியார் குறித்த காணொலி ஒளிபரப்பப்பட்ட போது உங்களுடைய நிலைப்பாடு என்ன, நீங்கள் ஏன் வாய் திறக்காமல் இருந்தீர்கள் என்பதற்கு விஜய் பதில் சொல்லணும். ரெண்டாவது, இதே மதுரையில் திருப்பரங்குன்ற விவகாரம், அங்கே யாருடைய பக்கம் விஜய் நின்றார்? விஜயினுடைய குரல் யாருக்கு ஆதரவாக ஒலித்தது? ஏன் விஜயினுடைய குரல் வெளிப்படவே இல்லை? இப்ப பாஜக தான் முழுக்க முழுக்க அதில் சூத்திரதாரி என்பது எல்லோருக்குமே தெரியும். பாஜகவினுடைய வியூகங்களை முனைமழுங்க செய்வதற்குத்தான் தமிழக அரசு படாத பாடுபட்டது. அந்த விவகாரத்துல ஒரு கூட்டத்தை கூட்டிய அசம்பாவிதம் நடந்துவிடக் கூடாது என்பதற்கு முன்னெச்சரிக்கையாக அரசு இயந்திரத்தை முடுக்கிவிட்டது தமிழ்நாடு அரசு. அப்படி ஒரு சூழல் பதட்டமான நிலையில் தமிழ்நாடு ஒரு 2-3 நாட்கள் கொண்டு செல்வதற்கு முயற்சிக்கப்பட்ட நிலையில் அது தடுத்து நிறுத்தப்பட்டது. அந்த இடத்தில் விஜயினுடைய குரல் நீங்கள் சிறுபான்மை மக்களுக்காக ஒழித்திருக்க தேவையில்லை. பெரும்பான்மையை சொல்லி மிரட்டுபவர்களை கண்டித்திருக்க தேவையில்லை. உங்கள் குரல் என்ன என்பதையாவது வெளிப்படுத்தி இருக்கலாம் அல்லவா? அப்போ பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் நேரடியாக இன்ஃபுளுயன்ஸ் செய்தோ, ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறதோ, ஒரு விவகாரத்தை அவர்கள் கட்டமைக்கிறார்களோ அந்த இடத்தில் விஜயினுடைய கருத்து வெளிப்படாது. விஜய் அந்த கருத்தை புறக்கணித்து விட்டு வேறு ஒரு பக்கம் போய்விடுவார் என்பதே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு நிலைப்பாட்டை மெல்ல மெல்ல எடுக்கிறார் விஜய் என்பதற்கான உதாரணம் தான். எனவே விஜயினுடைய இந்த வாக்குறுதியை பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஆனால் தன்னை முதலமைச்சர் வேட்பாளர் என்று அவர் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். இது ஏற்கனவே அவர் சொன்னதுதான். அவருடைய முதல் மாநாட்டிலேயே அவர் அப்படித்தான் வெளிப்பட்டார். அதுல இன்னொன்னு என்ன சொன்னார்னா, ஆட்சியில பங்கு கொடுப்போம், நம்மோடு சிலர் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கும் நாம இடம் கொடுக்கணும் இல்லையா, இது விஜய் பேசின ஸ்டைல். எனவே அவர்களுக்கும் இடம் தருவோம் என்று சொன்னார். ஆனால் இப்போது அதிலிருந்து மாறுபட்டிருக்கிறாரா? அப்ப கூட்டணி ஆட்சி இல்லை என்கிற நிலைக்கு வந்திருக்கிறாரா என்கிற கேள்வி இருக்கு. இன்னொன்று, விஜய் இப்போது இந்த செய்தியை சொல்வதன் மூலமாக ஃபோர் கார்னர் ஃபைட்டுக்கு நான் தயாராயிட்டேன். ஒரு பக்கம் வழக்கமா அந்த மாயாவதி வந்து எல்லா ஊர்லயும் கேண்டிடேட் போடுவாங்க, பகுஜன் சமாஜ் மாதிரி. அந்த மாதிரிதான் இப்ப நாம் தமிழர் கட்சி ஆயிடுச்சு. எல்லா ஊருக்கும் கேண்டிடேட் போடுறது மட்டும்தான் வேலை, ஜெயிக்கிறது தோக்குறத பத்தி எல்லாம் கவலை இல்லை அப்படிங்கிற நிலைக்கு நாம் தமிழர் கட்சி வந்துருச்சு. கட்சிக்கு ஃபைட் அப்படின்னு சொன்னா டூ கார்னர் ஃபைட் தான் தமிழ்நாட்டுல எப்போதுமே, இருமுனை போட்டி தான். ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. இது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும். அதனாலதான் வரிசை கட்டி கொண்டு இந்த இரண்டு கட்சிகளோடு கூட்டணி வைப்பதற்கு இதர கட்சிகள் தயாராகின்றன. இங்க வேற ஒரு ஃபைட்ன்றதே தமிழ்நாட்டு அரசியல்ல ஏறக்குறைய 55 ஆண்டுகள் கிடையாது. இனிமேலும் வரப்போறது இல்லைன்னு தான் நான் கருதுன. வரக்கூடாதுன்றதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. அதே நேரத்துல எப்படி 234 தொகுதிக்கு கேண்டிடேட் போட்டு நானும் களத்துல இருக்கிறேன், த்ரீ கார்னர் ஃபைட்டுன்னு ஒரு ஃபைட்டை உருவாக்குறதுக்கு சீமான் முயற்சிக்கிறாரோ, அது மாதிரி ஃபோர் கார்னர் ஃபைட்டுன்னு ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு விஜய் தயாராயிருக்காரு அப்படிங்கிறது தான் இது புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஆனா இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. ஒருவேளை பாஜக எதிர்ப்பை அழுத்தமாக பதிவு செய்து ஒரு இண்டிகேஷன் அதிமுக கூட, ஏன்னா நேத்து அவருடைய பேச்சுல பாஜக திமுகவை மென்ஷன் பண்றாரே தவிர அதிமுகவை மென்ஷன் பண்ணல.
ஏன்னா ஆளுங்கட்சின்றதுனால.
நீங்க இல்ல, நான் அப்படி புரிஞ்சுக்கல. ஏன் நீங்க ஆளுங்கட்சியோடு மட்டும் கூட்டு இல்ல, எதிர்கட்சியோடு கூட்டு அப்படின்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்க? அது எந்த மாதிரியான அணுகுமுறை? அப்ப காங்கிரஸுக்கு நீங்க ஒரு இண்டிகேஷன் கொடுக்கலாமே. காங்கிரஸுக்கான இண்டிகேஷன் உங்க பேச்சுல எங்காவது இருந்ததா? இல்ல. அதிமுகவுக்கான இண்டிகேஷன் மட்டுமே இருக்கு. நீங்க அப்ப கூட சொல்லலாம், காங்கிரஸ் ஆல்ரெடி ஒரு அலைன்ஸ்ல செட்டில் ஆயிருக்காங்க, அதனால வந்து காங்கிரஸுக்கு எந்த மெசேஜும் அவர் கன்வே பண்ணாம இருக்கலாம்னு. உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
நீங்க ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, யார் வந்தாலும் சேர்க்க வேண்டியது தானே. முதலமைச்சர் வேட்பாளர்னு உங்களை நீங்க முன்னிறுத்திட்டீங்க, உங்களை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்பவர்கள் நீ கூட்டணிக்கு வரப்போகிறார்கள். ஏன் காங்கிரஸ் வரக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? நான் காங்கிரஸ் போக போறாங்கன்னு சொல்லல. அப்போ காங்கிரஸ் பக்கம் தன்னுடைய பார்வையை திருப்பாம அதிமுகவை நோக்கி போக்கஸ் பண்றதுங்கிறது இருக்குல்ல, பாஜக அல்லாத அதிமுகவை ஒரு ஃப்ரண்டா எடுத்துக்கலாம்னு அந்த விஷயத்துல அவருக்கு பின்னால் இருந்து தகவல் சொல்கிறவர்கள் சரியா சொல்றாங்கன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னு சொன்னா விஜய் பாஜக அலைன்ஸோட அதிமுக இருக்கும்போது உள்ளார போயிட்டாரு அப்படின்னு சொன்னா அது வந்து விஜய்க்கு ஒரு பெரிய செட்பேக். இங்க நீங்க பாரதிய ஜனதா கட்சியை பஜ்ரங் தள் நீங்க இயங்க முடியல, அதனாலதான் இந்து முன்னணிங்கிற பேர்ல நீங்க இங்க வர்றீங்க. அப்ப தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கிறது. இங்க பாஜகவை ஆதரித்து அரசியல் செய்தால் அது எந்த வகையிலும் பயன் தராது அப்படிங்கிறத விஜய் துவக்க நிலையிலேயே புரிஞ்சுகிட்டு இருக்காரு. அவருக்கு சொல்லி இருப்பவர்கள் தெளிவா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் பாஜக அல்லாத அதிமுக விஜய் கூட்டணி என்பது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற இண்டிகேஷன்ஸ கூட அவரு கொடுத்திருக்கலாம். ஆனா விஜய் இந்த நிலைப்பாட்டுல உறுதியா நிற்க மாட்டார். ஒரே ஒரு அமலாக்கத்துறையினுடைய அழுத்தம் வந்தால் விஜய் தன்னுடைய முடிவிலிருந்து பின்வாங்குவார். விஜய் மட்டுமல்ல, விஜய்க்கு பின்னால் இருப்பவர்களும் அழுத்தமாக இல்லை. ஏன்னா விஜய் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, எம்ஜிஆர் மாதிரியான சூழலை உருவாக்கலாம். அது எம்ஜிஆர் மாதிரியான சூழலை உருவாக்காது, என்டிஆர் மாதிரியான சூழலை வேணா விஜய் கொடுக்கும். ஏன்னா அவர் தான் கட்சி துவங்கின உடனே முதலமைச்சர். அதற்கு முன்பு எந்த விதமான ஒரு சமிக்கையும் அரசியல் சமிக்கையும் இல்லாமல் இருந்தாலும் எம்ஜிஆர் அப்படியெல்லாம் திமுக கழகத்தில் அவர் நிரம்ப பணியாற்றி விட்டு அதன் பிறகு வந்து அரசியல் கட்சி துவங்கி மக்கள் மனங்களை வென்றார். நீங்க என்டிஆர் பாணிதான். ஆனா என்டிஆருக்கு அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எவ்வளவு பேர் உடன் வந்து நின்றார்கள்ங்கிறத நீங்க பார்க்கணும். என்டிஆருக்கு பின்னால் ஒரு அரசியல் செல்வாக்கு எப்படி வந்து துணை நின்றதுங்கிறத நீங்க பார்க்கணும். இன்னைக்கு உங்ககிட்ட யார் இருக்கா? முன்னாள் எம்எல்ஏவாக இருந்தார்னு சொல்லப்படுகிற ஆனந்த் இருக்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த்னு சொல்றாங்க, அவர் முன்னாள் எம்எல்ஏன்றாங்க. அவர் ஒருவர் மட்டும்தானே அரசியல் அனுபவம் பெற்றவர் ஓரளவுக்கு. அவர் கூட என்ன அரசியல் முதிர்ச்சியோட இயங்கிடுறாரு? அவர் என்ன பெரிய தலகர்த்தரா? அவர் எந்த கட்சியில எம்எல்ஏ இருந்தாரு எனக்கே தெரியாது. உண்மையாவே, உண்மையா சொல்றேன், நான் பொய்க்காக சொல்லல, ஊடகத்தில் பேசுவதற்காக சொல்ல. எந்த கட்சியில எம்எல்ஏ இருந்தாரு எனக்கு தெரியாது. அப்படிப்பட்டவர் தான் உங்களோடு இருக்கிறார்களே தவிர உங்களோடு எந்த தலகர்த்தர்கள் இருக்கிறார்கள்ங்கிற கேள்வி இருக்குல்ல. எனவே விஜயினுடைய இந்த அறிவிப்பு எந்த வகையிலும் விஜய்க்கு பயன் தருகிற அறிவிப்பு இல்லை. இப்ப நீங்க இப்படி சொன்னதன் மூலமாக புதிதாக வந்து சேருகிற கட்சிகளை நீங்க யோசிக்க வச்சுட்டீங்க. இப்ப உங்களை முதலமைச்சர்னு சொல்லாமலே நீங்க நகர்ந்திருந்தால் அழுத்தமான ஃபைட்டை நீங்க உருவாக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு என்ன சார் ஓட் பேங்க் இருக்கு? நீங்க என்ன சார் சொல்றீங்க? முதலமைச்சர் வேட்பாளரா முன்னிறுத்திக்கிறீங்களே. ஒண்ணு, நான் தனித்து போட்டின்னு டிக்ளேர் பண்ணுங்க, யாரும் எதை பத்தி கேட்க போறது இல்லை. நீங்க ஏற்கனவே கூட்டணியில உங்க ஆட்சியில பங்கு வைப்போம்னு சொல்லிட்டீங்க. இப்ப உங்களை முதலமைச்சர் வேட்பாளர், நேற்றைக்கு கட்சி ஆரம்பிச்ச உங்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு இதற்கு முன்பு 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் இயங்கி கொண்டிருப்பவர்கள் வந்து ஏறுவாங்களா அவங்க வண்டியில?
உங்களை ஏத்துக்குவாங்க.
2016 அப்படிதானே சார் அமைஞ்சுது, மக்கள் நல கூட்டணி அப்படிதானே அமைஞ்சுது.
நீங்க ஒரு விஷயம் நல்லா கவனத்துல கொள்ளணும். மக்கள் நல கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக விஜயகாந்த் அறிவிக்கப்படுவதற்கு முன்பு அவர் தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர். நீங்க அதை மறந்துடுறீங்க. இன்னொன்று, மக்கள் நல கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட விஜயகாந்த் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு கட்சி துவங்கினார்? கட்சி துவங்கி தனித்து போட்டியிட்டு விருதாச்சலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்துக்குள் நுழைந்தவர். அதற்கு முன்பு 2009 நாடாளுமன்ற தேர்தலில் தன்னுடைய செல்வாக்கை நிரூபித்தவர். 2016 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தேமுதிக வர வேண்டும் என்று விரும்பி அழைத்தது. மதிமுக ஃபர்ஸ்ட் போய் பஸ்ல ஏறினாங்க. ஜனவரி 1ஆம் தேதியே டிக்ளேர் பண்ணாரு வைகோ. அதற்கடுத்து பல கட்சிகள் உடனடியாக அறிவித்து விட்டன, பாட்டாளி மக்கள் கட்சி உட்பட தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோம்னு சொல்லி. ஆனா தவம் கிடந்து எப்படியாவது தேமுதிகவை தங்கள் பக்கம் கொண்டு வந்து விட வேண்டும் என்று சொல்லி வெங்கையா நாயுடு போன்றவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள், வானதி சீனிவாசன் கூட இடையில ஒரு நேர்காணல்ல சொல்லியிருப்பாங்க, 6 பேனர் அடிச்சோம் அந்த நேரத்துல, நான் தான் பேனர் அடிக்கிறதுக்கு இன்சார்ஜ் சொல்றாங்க, விஜயகாந்த் போட்டோ போட்டு அடிங்கன்றாங்க. அப்புறமா இல்ல இல்ல அவர் பேச்சுவார்த்தைக்கு உடன்படலைன்றாங்க. அதன் பிறகு வேற பேனர் அடிக்கிறோம், இல்ல இல்ல விஜயகாந்த் பேசியாச்சு, நீங்க விஜயகாந்தோட போட்டோவை போட்டே அடிங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி 6 பேனர் அடிச்சோம்னு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை விஜயகாந்துக்கு அன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி கொடுத்திருக்கும்னா அவருடைய செல்வாக்கு என்னவாக இருக்குங்கிறத நீங்க பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்றேன். ஒரு ப்ரூவன் ஓட் பேங்க் இருந்தது, நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்துக்கு அன்றைக்கு இருந்தது. அதன் விளைவாக 2016 எல்லா கட்சிகளும் சேர்ந்து மதிமுக, விசிக, பொது உடைமை இயக்கங்கள் சேர்ந்து அவரை முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சாங்க. இன்னைக்கு உங்களுக்கு என்ன ப்ரூவன் ஓட் பேங்க் இருக்கு? நீங்க எத்தனை பர்சன்ட் வாங்குவீங்க? 2.5% வாங்குவீங்களா? 3% வாங்குவீங்களா? நீங்க எத்தனை பர்சன்ட் வேணுமோ வாங்கலாம். நான் சொல்றது குறைவாக கூட இருக்கலாம். ஆனா நீங்க நிரூபிச்சிருக்கீங்களா? விஜயகாந்த் மாதிரி தேர்தல் களத்துக்கு வந்திருக்கீங்களா? களத்துல நீங்க யாருன்றத மக்களுக்கு சொல்லியிருக்கீங்களா? கமலஹாசன் கூட களத்துல நின்று தன்னுடைய வாக்கு வங்கி என்னன்றத பரிசோதனை பண்ணி பார்த்திருக்காரு. வானதி சீனிவாசனை தண்ணி குடிக்க வச்சிட்டாரு கோவை தொகுதியில. அப்படி அரசியல் களத்தில் நிரூபித்தவர்களை ஏற்றுக்கொள்வார்கள். நீங்க எந்த விதமான ரெக்கார்டும் இல்லாம பிளாங்கா இருக்கீங்க, ஒயிட் பேப்பர். நீங்க உங்களை எப்படி ஏற்பாங்கன்னு நீங்க நம்புறீங்க? எனவே அது அடிபட்டு போச்சு. விஜய் இப்போது தன்னையும் முதலமைச்சர் வேட்பாளர் என்று தமிழ்நாட்டில் அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு விஜயே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதை யார் செய்யணும்னா ஏதாவது ஒரு அலைடு பார்ட்டி செஞ்சிருக்கலாம், கட்சியில இருப்பவர்கள் செஞ்சிருக்கலாம். விஜயே சொல்லிட்டார் அதை. அப்போ விஜய்க்கு இன்னமும் அரசியல் வரல, அரசியல் புரியலன்னு தான் நானே என்னை முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சுக்கிறது எப்படி? கட்சியினர் சொல்லி இல்ல இல்ல தளபதி உங்களுடைய தலைமையில் கூட்டணி அமையும், நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர் டிக்ளேர் பண்ணா ஓகே, கட்சியினர் சொல்வதை நான் ஏற்கிறேன், அவர்களுடைய விருப்பம் தான் என் விருப்பம். இப்படித்தானே சார் அரசியல் கட்சிகள் போகுது.
இப்படித்தானே அரசியல் கட்சிகள். எந்த தலைவர் எனக்கு பதவி வேணும், நான் பதவி விரும்பினேன்னு சொல்லுவாரு. வைகோலாம் சொல்லுவாரு வழக்கமா, நான் பதவியே வேணான்னு கட்சிக்காரங்க எல்லாம் சேர்ந்து என்ன எம்பி ஆக்குனாங்க அப்படின்னு சொல்லி, ஏன் நீங்க முடிவை ஏத்தீங்கிற கேள்வி இருக்குல்ல. இந்த மாதிரி ஒரு அரசியலுக்கென்று ஒரு அணுகுமுறை இருக்குல்ல, அந்த அணுகுமுறையை கூட நீங்கள் கடைபிடிக்காமல் உங்களை நீங்களே முன்னிலைப்படுத்தி கொண்ட காட்சியை தமிழ்நாடு பார்த்திருக்கு. இது டிமாண்ட் கிரியேட் பண்ற வேலைன்னு தான் நான் பாக்குறேன்.
இல்ல, யாருக்கான டிமாண்ட் சார்? குறிப்பா விஜய்க்கான டிமாண்டா இல்ல மற்றவர்களுக்கான டிமாண்டா நம்ம எடுத்துக்கணும்?
இல்ல, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு சார். ஒண்ணு வந்து என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி தனக்கு ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ற, ஆஹா விஜய் என்ன இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டுட்டாரு, அப்ப கூட்டணிக்கு வரமாட்டாரா அப்படிங்கிற ஒரு யோசனைக்கு அதிமுக போகும். ஏன்னா இப்ப இந்த ரெண்டு கோடுகள் மட்டும்தான் இணைய காத்திருக்கின்றன. விஜய் வருவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா திமுக? இல்ல. திமுகல போய் சேரலான்னு விஜய் காத்திருக்காரா? அதுவும் இல்ல. நேற்றைக்கு அவரோட அறிவிப்பு பட்டவர்த்தனமாக நாங்க திமுகவை எதிர்க்கிறோம்னு சொல்லி. அப்ப வேற யார் காத்திருக்கா? நிச்சயமாக அதிமுக எதிர்பார்க்கிறது விஜய் வருவார் என்று. அதை மனதில் வைத்துதான் எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கார். பலமான கூட்டணி அமையும், பலமான. எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் கூட அரசியல் ரீதியிலான கூட்டணி நகர்வு என்பது எப்படி இருக்கும்னே தெரியல. ஏன்னா அவர் இன்னும் தலைவரான பிறகு பலமான கூட்டணியை அமைச்சு பார்க்கல. அதிமுகவுக்கு அவர் பொதுச் செயலாளரான பிறகு கூட்டணியே அமையல சார் அவருக்கு, பாஜகவை தவிர. அதனால அவருக்கு கூட்டணினா எப்படி இருக்கும், எந்த மாதிரி நகர்வுகளை முன்னெடுக்கணும்னு அவருக்கு தெரியல. அந்த வியூகமே தெரியாம தான் தடுமாறுறாரு. விஜய் வருவார்னு அவர் எதிர்பார்க்கிறத பட்டவர்த்தனமாகவே அதிமுக கதவை திறந்து வைத்து காத்திருக்கிற காட்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படியே கண் முன்னால் விரித்து காட்டுகிறார். அதுவே ஒரு ஃபெயிலியர். நீங்க திரைமறைவுலதான் கூட்டணிகளை பேசி அதன் பிறகு நீங்கள் கூட்டணிக்காக காத்திருக்காதது போல ஒரு சூழலை உருவாக்கணும். அதுதான் அதிமுகவுக்கு ஒரு கௌரவமா இருக்கும். அந்த கௌரவத்தை நழுவ விட்டுட்டார். இப்ப இந்த ரெண்டு கோடுகள் தான் இணைய காத்திருக்கின்றன. இப்ப இதுல என்னன்னா அதிமுகவுக்கு ஒரு டிமாண்ட கிரியேட் பண்ணிருக்கிறாரு அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ஓ,
அதாவது தன்னுடைய டிமாண்ட அதிமுக கிட்ட கிரியேட் பண்றாருன்னு நான் பாக்குறேன். என்னன்னா, முதலமைச்சர் வேட்பாளர்னு தன்னை நிரூபித்துக் கொண்டதன் மூலமாக, அறிவித்துக் கொண்டதன் மூலமாக அதிமுக கூட்டணிக்கு நான் வரமாட்டேன்னு சொல்றாரு.
ஓகே.
இப்ப அதிமுக 25 சீட்டு கொடுக்கலாம்னா இப்ப 50 சீட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து ஐயோ என்னடா இவரு வேற இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டுட்டாருன்னு சொல்லி அதிமுக இறங்கி வருகிற சூழலுக்கு அதிமுகவை கொண்டு வந்து நிறுத்திட்டார். ஒண்ணு. ரெண்டாவது, சின்ன சின்ன உதிரி கட்சிகள் இருந்தாங்கல்ல, இவங்க எங்க போறதுன்னு தெரியாம இருக்கிற போது விஜயே கூட்டணிக்கு போயிட்டா நாம எங்க போறதுன்னு காத்திருப்பாங்கல்ல. இந்த இஸ்லாமிய லட்டுப்பாடு கட்சிகள்லாம் 2-3 கட்சிகள் சேர்ந்து போய் அவருடைய இஃப்தார் நிகழ்ச்சியில பங்கேற்றாங்க. வழக்கமா இந்த மாதிரி புதிய முயற்சிகள் வருகிற போது சில கட்சிகள் தமிழ்நாட்டுல அதுக்காகவே போய் ஆதரவு கொடுப்பாங்க. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சா போய் நிப்பான், கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சா போய் நிப்பான். இந்த மாதிரியான அரசியல் கட்சிகள் இருக்காங்க, நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல. அந்த கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பை தருவதற்கான சூழலை உருவாக்கி வச்சிருக்கிறாரு விஜய். ஆனா விஜய் இந்த நிலைப்பாட்டுல உறுதியாக இருப்பாருன்னா நிச்சயமாக இருக்க மாட்டார். பொங்கல் வரைக்கும் தான் சார் இந்த டிராமாலாம். அதன் பிறகு இந்த மினுமினுப்பு வேறு விதமாக மாறும். இப்ப இந்த ஜிகினாவெல்லாம் பூசப்பட்டு ஏதோ பளபளப்பாக தெரியுது இல்ல அந்த முகம், அந்த முகம் நிச்சயமாக மாறும். எப்ப மாறும்னா பொங்கல் வரை. பொங்கலுக்கு பிறகு நிறைய காட்சிகளை தமிழ்நாட்டு அரசியல்ல பார்க்க வேண்டியிருக்கு. விஜயினுடைய காட்சி என்னவாக இருக்கும் என்பதை பொங்கலுக்கு பிறகுதான் முடிவு செய்ய வேண்டும்.
சரி, இப்போ விஜய் அவர்கள் வந்து இப்போ வந்து நான் முதலமைச்சர் வேட்பாளர் தனித்து போட்டி அப்படின்னு அறிவிச்சாரு. ஒருவேளை இந்த விஷயம் வந்து அப்படியே தொடருது அப்படின்னா இப்போ அதிமுக இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து கூடுதல் சீட்டு கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பா வந்து விஜய் வந்து அமைச்சு கொடுத்திருக்காரா?
நிச்சயமாக இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, அதிமுக கூட்டணிக்கு போறவங்க வந்து வின்னிங் ரேஸ்ல இருக்கிறவங்க. அதாவது ரெண்டு கட்சி தானே சார், அதிமுக திமுக அப்படின்னு பார்க்கும்போது திமுக வின்னிங் ரேஸ்ல இருக்கு. அதிமுக விஜய்னு பார்க்கும்போது அதிமுக தான் வின்னிங் ரேஸ்ல இருக்கு. நீங்க அதிமுக ஆளுங்கட்சியாக வருவதற்கான சோர்ஸ் இல்ல அதிமுகவுக்கு இப்ப அப்படின்னு சொன்னாலுமே கூட, போட்டியிடுகிற இடங்களில் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி பலமாக இருக்கிறதா விஜயினுடைய வாக்கு வங்கி பலமாக இருக்கிறதான்னு பார்க்கும்போது 8 சீட்டு வாங்கினா குறைஞ்சபட்சம் 2 சீட்டு அதிமுக கூட்டணியில ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுவே நீங்க 15 சீட்டு தவெகவுல வாங்கினா ஒரு சீட்டு கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்ப அந்த கட்சிகள் ஏன் விஜயை நோக்கி திரும்பணும்? அதாவது ரெண்டு கட்சிகள்லயும் அகாமடேட் ஆக முடியாத கட்சிகள். அதனாலதான் நான் ரொம்ப குறிப்பா சொன்னேன், லெட்டர்பேட் இயக்கங்களுக்கு ஒரு வாயிலை திறந்திருக்கிறார் விஜய் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த மாதிரியான லெட்டர்பேட், இப்ப அரசியல் அங்கீகாரமே இல்லாம இருக்காங்க சார். ஆளே இருக்காது சார். ஒரு லெட்டர் ஹெட்டை போட்டுட்டு ஜானா மூனா ஆனா கட்சி பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு அவர் ஒருத்தர் மட்டும் சுத்திக்கிட்டு திரிவார். அது மாதிரி நிறைய கட்சி இருக்கு தமிழ்நாட்டுல. அந்த கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பை விஜய் கொடுப்பாரு அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவங்கதான் ஒரு அரசியல் ரீதியிலான ஒரு அங்கீகாரத்துக்காக காத்திருக்காங்க. ஒரு எலெக்ஷன்ல நிக்கிறதுங்கிறது டெய்லி செய்தி வரும்ல பேப்பர்ல, அவங்க முக ஊடகங்கள்ல தெரியும்ல, அதன் மூலமாக ஒரு பிரபலம் அடையலாம்ல, அது ஒரு வாய்ப்பா இருக்கும்ல. அவங்க விஜய்க்கு போவாங்க. அதிமுக கூட்டணியில இருக்கிற கட்சி ஏன் சார் விஜய் கிட்ட போகணும்? இன்னொன்னு, அதிமுக கூட்டணியில எந்த கட்சி இருக்கு? பாஜக இருக்கு அதிகாரப்பூர்வமா. வேற எந்த கட்சி இருக்கு அந்த கட்சி கூட்டணியில? இல்லையே எந்த கட்சியுமே. அப்ப யாரு போக போறா? யாரும் போவதற்கும் இல்லை.
நான் அவர்களுக்கு தான் கேட்கிறேன் சார்.
ஏன்னா இருந்தாதான் போக போறாங்க.
இப்போ பாஜகவோ இல்ல மற்ற கட்சிகள், இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்க கட்சிகள், நீங்க எனக்கு அதிக சீட்டு வேணும் அப்படின்னு அதிமுக கிட்ட இதுக்கு மேல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா விஜய் வராத பட்சத்துல?
அதான் சார், யாருமே போவதற்கு தயாராக இல்லாத போது ஏன் டிமாண்ட் பண்ணணும்னு கேக்குறேன். இப்ப எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஈஸியா நிச்சயமா பண்ண முடியாது, நிச்சயமா பண்ண முடியாது.
அதிமுக கிட்டே பண்ண
எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஈஸியா அனலைஸ் பண்ணிடுவார்ல அதை. இப்ப பாஜகவே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பாஜகவோட கூட்டலன்ட்டாரு, சரி ஓகே சார் நான் ரொம்ப விரிவாவே பேசிடுறேன். புரட்சி பாரதம்னு ஒரு கட்சி இருக்கு சார், கேவி குப்பத்துல. இப்ப கூட சமீபத்துல ஒரு கேஸ்ல சிக்கினார்ல ஒரு எம்எல்ஏ மூர்த்தின்னு, ஜெகன்மூர்த்தி, அவர் இருக்காரு சார் அதிமுக அலையன்ஸ்ல. அவர் இப்போ ஒரு சீட்டு தான் வாங்குவார். திமுக கூட்டணியில இருந்தா ஒரு சீட்டு, அதிமுக கூட்டணியில இருந்தா ஒரு சீட்டு, அதெல்லாம் ஒரு சீட்டு கட்சி. அப்ப இவர் ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணுவாருன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டணியில இருக்கிறார்ல, அதனால நான் விஜய் கிட்ட போயிடுவேன், 5 சீட்டு எனக்கு தரேன்றாரு விஜய், எனக்கு நீங்க 3 சீட்டு கொடுங்கன்னா தாராளமா அனுப்பிச்சு வச்சிருவாரு எடப்பாடி பழனிசாமி. நீங்க போயிட்டு வாங்க சார், 5 சீட்டு போய் நீங்க அங்க வாங்கி நில்லுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அங்க 5 சீட்டு வாங்கினாலும் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க போறது இல்லை. அவருக்கு அதிமுகவினுடைய ஓட்டும் திமுகவினுடைய ஓட்டு தான் வெற்றிக்கான ஓட்டுகளாக மாறுமே தவிர விஜயினுடைய ஓட்டுகள் வெற்றிக்கான ஓட்டுகளா ஒருபோதும் மாறாது. அடையாள அரசியல் பண்றவங்களுக்கு தான் அது தேவைப்படும், அதிகார அரசியல் பண்றவங்களுக்கு அது தேவைப்படாது.
ஆனா ஸ்பாயிலர் ஆகலாம்ல சார்?
எனவே அந்த டிமாண்ட்
ஸ்பாயிலர்.
ஸ்பாயிலர் ஆவறதுக்கு ஏன் சார் தங்களை தாரை வார்த்துக் கொள்ளணும்? இந்த மாதிரி சின்ன கட்சிகளுக்கு என்ன நோக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா ஸ்பாயிலர் ஆகும் சார். விஜய் தனித்து போட்டியிடுவது திமுகவுக்கு மிகப்பெரிய பலம் சார். நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒரு அரசுக்கு நிச்சயமாக இருக்கும், இல்லை என்று நீங்கள் மறுக்கவே முடியாது. இப்ப அந்த ஆன்டி இன்கம்பன்சியின் மூலமாக கிடைக்க பெறுகிற வாக்குகள் யார் அறுவடை செய்ய போறாங்கிறது தான் தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்மாணிக்கும். இப்ப திமுக அரசுக்கு எதிரான ஓட்டு 25% இருக்குன்னு வச்சுக்கோ. இந்த 25% ஓட்டை முழுமையாக அதிமுக பெற்றால் தான் அதிமுக வின்னிங் ரேஸ்ல வருவாங்க. அதுல 10% ஓட்டை விஜய் பிரிச்சுக்கிட்டாரு, 15% தான் வாங்குறாருன்னு சொன்னா அதிமுக கண்டிப்பாக அதிமுக வின்னிங் ரேஸ்ல இருக்காது. அப்ப அது யாருக்கு பலம்? திமுகவுக்கு தானே பலம். அப்ப ஸ்பாயிலர்னு நீங்க சொன்னதுனால இந்த வார்த்தையை சொல்றேன். யாருக்கு ஸ்பாயிலரா மாறிடுவாருன்னா திமுகவுக்கு ஸ்பாயிலரா மாறிடுவார் விஜய். இந்த அரசியல் விஜய்க்கு தெரியுமான்றது நமக்கு தெரியாது. விஜய்க்கு சொல்லிக் கொடுக்குறவங்க இதை சொல்லிக் கொடுப்பாங்களான்றது நமக்கு தெரியாது. எனவே விஜயினுடைய இந்த அறிவிப்பு அதிமுகவில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது, திமுகவுக்கு எந்த விதமான பயத்தையோ அச்சத்தையோ கொடுக்காது என்பதுதான் யதார்த்தமான. அப்ப இந்த அறிவிப்பு யாருக்கு அப்படின்னா விஜய்க்கு தன்னுடைய டிமாண்டை கிரியேட் பண்ணிக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி 4 கார்னர் ஃபைட் வந்துருச்சுங்கிற ஒரு சூழலை தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஜனவரி வரைக்கும் உருவாக்குவதற்கு இந்த அறிவிப்பு பயன்படும்.
ஆனா இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து பலவீனமா இல்ல, பலமா இருக்காங்க, பலவீனமா இல்ல அப்படின்றத தாண்டி அவர்கள் வந்து ஒரு அதிக சீட்டு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. ஏன்னா அண்ணாமலை சொல்றாரு, இலை வந்து 2 இடத்துல நின்னா தாமரை ஒரு இடத்துல நிற்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப அவர்கள் வந்து சீட்டை அதிகப்படுத்த வாய்ப்பு அமைஞ்சிருக்கு இல்லையா விஜயினுடைய இந்த அறிவிப்பின் மூலமா?
கண்டிப்பா விஜயினுடைய அறிவிப்பின் மூலமா இல்ல சார், பாஜக தான் சார் அங்க மேஜர் ரோலு. நீங்க அமித்ஷாவினுடைய முதல் அறிவிப்பு, அமித்ஷாவினுடைய மதுரை கூட்டம், அமித்ஷாவினுடைய தொடர்ச்சியான பேச்சு, நயினார் நாகேந்திரனுடைய தொடர்ச்சியான பேச்சு, பாஜகவினருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு, இதெல்லாம் நீங்க கணக்கிட்டு பாத்தீங்கன்னா இங்க யார் மேஜர் பார்ட்னர்னு கேட்டா அதிமுக இல்ல, டெல்லி தான் மேஜர் பார்ட்னர், பாஜக தான் மேஜர் பார்ட்னர். இப்ப என்னவாக போகுதுன்னா, எடப்பாடி பழனிசாமி தொகுதி பங்கீட்டை முடிவு செய்ய முடியாது, அமித்ஷா தான் தொகுதி பங்கீட்டை முடிவு செய்ய முடியும். இதை காரணம் காட்டி செய்யணும்ன்ற அவசியம் இல்லை சார். அதிகாரம் இல்லாமல் தங்களுக்கு வளைந்து கொடுக்காமல் போனாதான் ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ண வேண்டிய கட்டாயம் வரும். ஒண்ணு வேணாம், அண்ணன் திரும்ப ஒரு ஸ்டாண்ட் இடையில எடுத்தார்ல, அது ஒரு டிமாண்ட் கிரியேஷன் தான். என்ன ஸ்டாண்ட் எடுத்தாரு? ஆதவ் அர்ஜுன் மூலமாக சில பேச்சுக்கள் திமுகவை எதிர்த்து வந்தன, அதை அவர் கண்டிக்கிறது மாதிரி கண்டிச்சாரு. இதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் கிமிக்ஸ். இந்த கிமிக்ஸ்ங்கிறது டிமாண்டை உருவாக்குறது தான். இதுதான் டிமாண்டை உருவாக்குறது. இது ஏன் இந்த அரசியல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, நான் ஒன்னும் சாதாரணமா இல்ல, நீங்க நினைக்கிறது மாதிரி எல்லாம் 2 சீட்டு 3 சீட்டுக்கு நான் வாங்கிக்கிட்டு போயிட மாட்டேன். இப்ப கூட சமீபத்துல அண்ணன் பேசிக்கிறேன், நான் அவரை குறைத்து மதிப்பிடல, அவருடைய அரசியல் தவறுன்னு சொல்ல. அவர் ஒரு கட்சி சார், அரசியல் ரீதியாக ஒரு அரசியல் கட்சி அப்படித்தானே சார் இயங்கி ஆகணும். அதை தவறுன்னு நீங்க சொல்லிட முடியாது. ஆனா அதே நேரத்துல விசிகாவுக்கு திமுகவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய சூழல் இருந்துச்சு. பாஜகவுக்கு அப்படி ஒரு சூழல் இருக்கா? இல்ல. ஏன்னா பாஜக சொல்றது தானே அதிமுக கேட்க போகுது. ஏன் அவங்க ஏன் போய் ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ண போறாங்க? அவங்க வேற ஒரு ட்ராக் இருக்குங்கிறத ஏன் அதிமுக கிட்ட காட்ட போறாங்க? இன்னொன்று, பாஜக சொல்வதை மீறி முடிவெடுக்கிற நிலையில் எடப்பாடி பழனிசாமி இருக்காரா? பாஜக 10 இடம் கேக்குதுன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, இல்ல இல்லைங்க நாங்க 7 இடம் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாரா? அதற்கான தெம்பும் திராணி எடப்பாடி பழனிசாமி இருக்கா? அதெல்லாம் இல்ல. 10 இடம் கேட்டா சார் என்ன சார் 10 இடம் கேக்குறீங்க, 12 வாங்கிக்கங்க சார், உங்களுக்கு இல்லாததான்னு சொல்கிற இடத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். எனவே இந்த அரசியல் பாஜகவுக்கு தேவைப்படாது என்றுதான் நான் கருதுகிறேன்.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வினா, இப்போ திமுக கூட்டணியில வந்து இப்போ விஜய் வந்து நீங்க சொன்ன மாதிரி அங்க போனா வந்து ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்றது உங்களோட மதிப்பீடா இருக்கு. ஆனா விஜயை வச்சு ஒரு டிமாண்டை வந்து அவங்களால கிரியேட் பண்ண முடியுமா திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு?
இல்ல, கண்டிப்பா கிரியேட் பண்ண முடியாது சார். அப்படி கிரியேட் பண்ணணும்னு ஒரு அரசியல் கட்சி நினைக்குதுன்னா அந்த அரசியல் கட்சி அரசியல் தெரியாமல் நகர்கிறார்கள் தான் நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் சொன்னது மாதிரிதான் அதிமுக இருக்கிறவங்களுக்கு அந்த மனநிலை வந்தாலே அது தவறு. நான் சொன்னதை போல திமுகவா அதிமுகவான்னு பார்க்கும்போது திமுக தான், அதிமுகவா விஜயான்னு பார்க்கும்போது அதிமுக தான். இதுதான் வின்னிங் நம்பர்ஸினுடைய கால்குலேஷன். அப்போ நீங்க திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சி இன்னும் எவ்வளவு கான்பிடண்டா இருக்கணும் சார்? திமுக தான் சார் இப்போது இருக்கிற நிலையில் வெற்றி வாகை சூடுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் பெற்றிருக்கிற கட்டமைப்பு, முழுக்க முழுக்க பலமான கூட்டணி, அரசு செய்திருக்கிற நலத்திட்டங்கள், திமுகவுக்கு இருக்கக்கூடிய கொள்கை அரசியல், இதெல்லாம் சேர்ந்து அங்கதான் வின்னிங் நம்பர்ஸ் உறுதியா இருக்கு. அப்ப அந்த கட்சிகள் ஏன் விஜயை நோக்கி வரணும்? நீங்க 3 சீட்டு வாங்கினா 3 சீட்டு உறுதியா ஜெயிக்க முடியும் சார். அதெல்லாம் எம்எல்ஏ சீட்டு. எப்படி தொகுதிகள் இல்ல, எம்எல்ஏ சீட்டு. 3 சீட்டு நீங்க வாங்குனீங்கன்னா 3 எம்எல்ஏ கன்ஃபார்ம்னு உங்களுக்கு அர்த்தம். அப்ப விஜயோட போய் நிற்பதற்கு ஒரு முயற்சிப்பாங்க திமுக கூட்டணினா, அது தற்கொலைக்கு சமம் இல்லையா?
சார், ஏன் இந்த கேள்வி கேட்கப்படுதுன்னா, இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்கு.
வேண்டுமானால் சில
இப்ப திமுகவுக்கு கூட்டணி கட்சிகள் தேவை, கூட்டணி கட்சிகளுக்கு திமுக தேவை. ஆனா கூட்டணி கட்சிகளுக்கு வந்து இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எம்எல்ஏ சீட்டு அப்படின்றத தாண்டி. ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தை வந்து அடுத்து பிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கும் பொழுது இந்த ஒரு டிமாண்ட்ன்றது நடக்காது அல்லது வந்து விஜயை வச்சு நடக்காதுன்றதை நம்ம எப்படி முடிவு பண்ண முடியும்?
அதுதான் நான் சொல்ல வந்தேன், கரெக்டா நீங்க கேட்டீங்க. ஸ்பாய்லர்னு நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்கல்ல, அப்படி ஏதாவது ஒரு கட்சி தயாராகும்னா அது விஜய் கூட போகும். திமுக தன்னுடைய வெற்றியை இழக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. வெற்றியை இழக்கக்கூடாதுன்னா அவங்க கன்சர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் அவங்க 170 165 இடங்கள்ல போட்டியிட்டு மீதி இடங்கள்ல தானே சார் பகிர்ந்து கொடுக்க முடியும். அவங்க போய் 130 இடங்கள்ல போட்டியிட முடியுமா? அறுதி பெரும்பான்மை 130 இடங்கள்ல போட்டியிட்டு கிடைச்சிரும் அப்படிங்கிற நிலையில போக முடியுமா? அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 135 எம்எல்ஏக்கள் இருந்தா தானே பலமா அரசை கொண்டு போக முடியும். அப்ப அந்த 135ங்கிற நம்பருக்கு அவங்க 150 160 கண்டெஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்கல்ல. அது போக மீதத்தை என்ன திமுகவே வச்சுக்குதா? இல்ல இல்ல, திமுக பகிர்ந்து தானே கொடுக்குது. உள்ளாட்சிகள் வரைக்கும் திமுக பகிர்ந்து கொடுத்து தானே பழக்கப்பட்டிருக்கு. அப்ப திமுகவை நோக்கி இந்த கேள்வியை நீங்க வைக்கவே முடியாது. ஆனா ஸ்பாயிலர் ஆகுறதுக்கு சில கட்சிகள் தயாராவாங்க. தங்களையே உருக்கி கொண்டு தமிழ்நாட்டு அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு சில கட்சிகள் தயாராகும்ல. அந்த மாதிரி சூழலுக்கு ஏதாவது ஒரு கட்சி தயாரானா அந்த கட்சி நிச்சயமாக விஜயை நோக்கி நகரும், 100 விழுக்காடு நகரும். அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா அந்த நிலையை எடுப்பதற்கு எந்த கட்சியும் இப்போது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தயாரில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
நிச்சயமா சார், மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.